Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோவில் his three daughters படத்தோட review தான் பார்க்க போகிறோம். அசாசல் ஜேக்கப்ஸ் டைரக்ஷனில் ஒரு ஃபேமிலி ட்ராமாவா 2024 இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்லேயே இப்போ அவைலபிளாக இருக்கு. elizabeth olsen, carry cone, Natasha இந்த படத்தோட லீட் ரோட்ல ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 41 minutes இருக்கு. அண்ட் IMDbல 7.2 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, தன்னோட அப்பா இறக்கும் தருவாயில இருக்கும்போது அவரை கடைசி வரைக்கும் சந்தோஷமா பாத்துக்கிறதுக்காக 3 அக்கா தங்கச்சிங்களோட பாச போராட்டமாக தான் இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருப்பாங்க. இவங்களோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு கேன்சர் பேஷண்ட், எப்போ வேணாலும் டெத் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடியவர். இவரோட 3 பொண்ணுங்களுமே இவரை பாத்துக்கிறதுக்காக தங்களோட ஃபேமிலியை விட்டுட்டு ஒரே வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட கேரக்டருமே தனித்தனியா டிஃப்ரெண்டா காமிச்சிருப்பாங்க. கேட்டி அப்படிங்கிறவங்க எப்பவுமே டென்ஷனா கோபப்படக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. கிறிஸ்டினா அப்படிங்கிறவங்க கைண்ட்லியா காமா எந்த பிரச்சனையா இருந்தாலும் பொறுமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. அதே ரேச்சல் அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்மோக் அடிக்ட், அப்பாவை சரியா பாத்துக்காம பொறுப்பே இல்லாதவங்களா இருப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன சண்டைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது அண்ட் இவங்க ஃபேமிலி பத்தி சொல்ற படம் தான் his three daughters. இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி பார்க்கலாம். ஸ்டோரி வைஸ் ஒரு அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக அவரோட 3 பொண்ணுங்கன்னு ஒரு சிம்பிளான ஸ்டோரியா இருந்தாலும் அதை ஸ்க்ரீன்ல எக்ஸிக்யூட் பண்ண விதம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கிற மாதிரி போகும். பட் அது அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேமிலி ட்ராமாக்கு உண்டான ஸ்க்ரீன் பிளே தான் பண்ணியிருக்காங்க. கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரோட கேரக்டரும் டிஃப்ரெண்டா ஒவ்வொரு கேரக்டரும் ரொம்ப நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பெரிய பலமே கேரக்டர் ரைட்டிங் சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா திகட்டாத எமோஷனலான காட்சிகள் சொல்லலாம். இந்த படம் முழுக்க எமோஷனலாக தான் கொண்டு போயிருப்பாங்க. அது நமக்கு போர் அடிக்காத அளவுக்கு ஈஸியாகவே கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. குறிப்பா அப்பாவுக்கும் 3 பொண்ணுங்களுக்கும் உண்டான அந்த ஒரு கான்வர்சேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனலாக இருந்தது. அண்ட் அந்த படத்துல ஒரு ஃபேமிலி இவங்க எப்படி இருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமா இருக்கிறது, அந்த ஒரு பாண்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாவே காமிச்சிருக்காங்க. டெக்னிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்ஸும் கூட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றின உங்களோட தாட்ஸ் வந்து கீழே Comments ல சொல்லுங்கள். Thank you so much.